வணக்கம் அன்பு விஸ்வகர்மர்களே, விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தைச் சேர்ந்த பொற்கொல்லர் பிரம்மஸ்ரீ ராமச்சந்திரன் ஆச்சாரியார் அவர்களின் படைப்பில் தங்கத்தினால் உருவாக்கப்பட்ட இசைக்கருவிகள் வீணை மற்றும் மத்தளம் போன்ற இசைக்கருவிகளை தனது கலைத்திறனின் படைப்பால் வெகு வெகு நேர்த்தியாக மிக நுண்ணிய கலைநயத்துடன் செதுக்கியுள்ளார்கள். அவருடைய திறமையை Viswakarma Inam யூடியூப் சேனல் சார்பில் வாழ்த்துகிறோம். மேலும் இதுபோன்று படைப்புகளை நமது Viswakarma Inam யூடியூப் சேனல் வெளிப்படுத்த ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு நான்கு ஆறு என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு வீடியோ பதிவு செய்து அனுப்பி வையுங்கள். நன்றி உறவுகளே. அடுத்தொரு படைப்புகளை வெளிக்கொணரும் வரை இணைந்திருங்கள் நமது Viswakarma Inam யூடியூப் சேனலோடு. நன்றி உறவுகளே.